அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சலாம் சொன்னால் பதில் சொல்றது வாஜிப். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி வஅத்பாஇஹி அஜ்மாயின். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களை, சகோதரர்களை, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாசான முறையில் செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உல விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல மனங்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல் பற்றும் அவதியுற்றோர் இருக்கிறார்கள், அந்த மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனமா மரணிக்கக்கூடிய நல் தௌஃபீக்கினை நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் வருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவன் அருகாமையில் அமரக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்கள் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவனுடைய லிகாவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மோமின்களை, அப்துல்லா இப்னு ஜுபைர் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுகிறார்கள், கஅபு இப்னு உஜ்ரா என்று சொல்லக்கூடிய ஒரு தோழர் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க வருகிறார்கள். சந்திக்க வந்த கஅபு இப்னு உஜ்ரா ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு ஒரு துஆவை செய்தார்கள்.
அஆதகல்லாஹு பி இமாரத்து சுஃபஹா, மடையர்களின் ஆட்சியை விட்டு உன்னிட உன்னை அல்லாஹ் பாதுகாப்பானாக என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்த தோழருக்கு துவா செய்கிறாங்க. என்ன விளங்குது அப்படின்னா, இவர் வாழக்கூடிய வசிக்கக்கூடிய இடத்தில் தகுதியற்றவர் யாரோ ஒருவர் பொறுப்பு பொறுப்பில் இருந்திருக்கிறார், அவரால் இவர் பலவிதமான சிரமங்களை அடைந்திருக்கிறார் என்பதால் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, அஆதகல்லாஹு பி இமாரத்து சுஃபஹா, மடையர்களின் ஆட்சியை விட்டு அல்லாஹ் உன்னை பாதுகாப்பானாக என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்கிறாங்க. இதிலிருந்து இன்னொரு விஷயம் நமக்கு தெரியுது. நமக்கு கண்ணுக்கு முன்ன ஒரு ஆள் போறாரு, அது அவருக்கு தீமையா இருக்கும் அப்படின்னா அவர் போய் அனுபவிச்சுட்டு போறாரு அப்படின்னு பார்த்து ரசிப்பதை விட நல்ல மூமின்கள் அவருக்காக துஆ செய்ய வேண்டும். அவர் போகின்ற அந்த இடத்தில் நீ இப்படி போறப்போ உனக்கு கேடு நடக்கும் அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யணும், சுட்டி காமிக்கணும் அப்படிங்கிற விஷயத்தையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த செய்தியின் மூலியமாக இந்த உம்மத்துக்கு சொல்லி தருகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு சொல்றாங்க, அந்த மடையர்கள் ஆட்சி என்று சொன்னால் அவங்க நான் கொண்டு வந்த நேரான பாதையில் அவர் நடக்கவும் மாட்டார்கள், நான் நடந்த வழியில் என் சுன்னத்தை பின்பற்றவும் மாட்டார்கள், இவர்கள் தான் மடையர்கள் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லிவிட்டு சொல்கிறார்கள். இவர்களுக்கு யார் உதவி செய்கிறார்களோ அவர்கள் என்னை சார்ந்தவர் அல்ல, அது மட்டுமல்ல அவரும் என்னை சார்ந்தவர் அல்ல என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. ஒரு அநியாயக்கார மனுஷனா இருக்கிறான், அது அநியாயக்கார அரசனா இருக்கிறான், மக்களுக்கு தொந்தரவு கொடுக்குறான் அப்படின்னா அவனை பார்த்து பயந்துட்டு தலைவா நல்லா இருக்கியா அப்படிங்கிற மாதிரி சால்ரா போடாம அவன் செஞ்ச தப்ப ஒன்று தட்டி கேட்கணும். அப்படி இல்லை அப்படின்னா அவனோட நாம் சேராமல் இருக்க வேண்டும். அவன் ஒரு ரவுடி அப்படிங்கிறதுனால அல்லது ஒரு தெருப்பொறுக்கி அப்படிங்கிறதுனால நம்ம அவனுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு நமக்கு இவன் ஹெல்ப் பண்ணுவான் அப்படின்னு நினைச்சு நம்ம நினைச்சக்கூடாது, உதவிக்கு போகக்கூடாது. அப்படி போனால் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, அநியாயக்காரனுக்கு யாரெல்லாம் உதவி செய்கிறார்களோ, அவர் சொல்வதை உண்மைப்படுத்துகிறார்களோ, இவர்கள் என்னை சார்ந்தவரும் அல்ல, நான் அவரை சார்ந்தவர் அல்ல என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, நாளைக்கு மறுமையில மக்கள் எல்லாம் தண்ணீருக்கா அங்கும் இங்கும் அலை மோதுவார்கள். அந்த நேரத்தில் அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தை என் பொறுப்பில் கொடுத்திருப்பார். அந்த ஹவுதுல் கௌசர் தடாகங்கிறது சாதாரண தடாகம் இல்லை. ஒரு மிடர் தண்ணீரை குடிச்சிட்டாங்க அப்படின்னா மறுமையில எவ்வளவு வெயில் அடிச்சாலும் சரி, எவ்வளவு உஷ்ணமாக இருந்தாலும் சரி, சொர்க்கம் செல்லுகிற வரைக்கும் தாகமே எடுக்காது. அப்படிப்பட்ட ஒரு ஆற்றல் மிகுந்த ஒரு சிறந்த நீர் தான் ஹவுதுல் கௌசர் என்கிற நீர். அதனால தான் நம்ம டெய்லி துவா செய்கிறோம். யாரெல்லாம் முத்து முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹுடைய திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் வரும் பாக்கியத்தை தான் கேட்கிறோம். என்ன காரணம் அப்படின்னா, நாளைக்கு மறுமையில அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு ஹவுதுல் கௌசர்ங்கிற தடாகத்தை ரசூலுல்லாஹ்வுடைய கையில கொடுத்திருப்பான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட எல்லோரும் தண்ணீர் கொடுக்கறதுக்காக வருவாங்க. ஏன் கடும் வெயில், உஷ்ணம், தலைக்கு மேல ஒரு ஜானுக்கு மேல சூரியன் உதித்துக் கொண்டிருக்கும். அந்த நேரத்தில் சிலர்கள் தண்ணீர் பருவதற்காக செல்வார்கள், அவர்கள் தடுக்கப்படுவார்கள். அந்த தடுக்கப்படுற ஒரு ஆள் யார் அப்படின்னா, இந்த மடத்தனமான ஆட்சி செய்கிறார்களே அவர்களும், அவர்களுக்கு யாரெல்லாம் ஒத்தாசை செய்கிறார்களோ, உடந்தையாக இருக்கிறார்களோ, இவர்களெல்லாம் அந்த தண்ணீரை விட்டு தடுக்கப்படுவார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், அருமையான மக்களே, மடையர்களை விட்டு நாம் கொஞ்சம் தூரமாக இருக்க வேண்டும். சொல்லுவார்கள், அறிவற்றவனோடு இருக்கிற பொழுது நாம் அறிவற்றவனாக தான் பார்க்கப்படுவோம். எனவே முடிந்த வரைக்கும் அறிவற்றவனை அறிவுள்ளவனாக ஆக்குவதற்கு முயற்சிக்கலாம். அதே நேரத்தில் அறிவற்றவனை அவனோடு சேர்ந்து இருப்பது, அவன் செய்கிற செயலையெல்லாம் நாம் சாதகமாக்கிக் கொள்வது அல்லது ஊர்ஜிதப்படுத்துவது, இது சாலச் சிறந்த செயல் அல்ல என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள் என்று சொன்னால், அருமையான மக்களே, இந்த ஹதீஸிலிருந்து நமக்கு பல்வேறு நமக்கு ஓமைகளும் நமக்கு புரோஜனம் இருக்கிறது. இந்த ஹதீஸை நாம் கேட்டதுபடி நடக்கக்கூடிய நல்ல மூமின்களின் கூட்டத்தில் என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.